வணக்கம் டாக்டர்.
வணக்கம் மேடம். சொல்லுங்க.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு மேடம், நல்லா இருக்கு.
சொல்லுங்க. அதாவது இன்னைக்கு சித்த மருத்துவத்தை வந்து அந்த அதிமதுரம் இருக்கு இல்லையா, அந்த அதிமதுரத்தோட மருத்துவ பயன்கள் என்னென்ன அப்படிங்கிறது தான் உங்ககிட்ட கேட்டிருக்கிறோம்.
Okay madam.
பொதுவாகவே இந்த அதிமதுரம் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஒரு சின்ன வேர்பட்டை தானே இல்லையா? அது வேர் மாதிரி
ஆமாம் ஆமாம், சின்ன வேர் தான் அது. ஆமாம்.
வேர் தான். ஆனா இந்த அதிமதுரம் அப்படிங்கிறது வந்து ஒரு செடியே இருந்திருக்கு, அதிமதுர செடி அப்படிதானே?
ம். ஆமாம் மேடம், அந்த செடியிலேருந்து தான் அந்த வேரை எடுத்து அவங்க யூஸ் பண்ணுறாங்க.
ஆனா வந்து நம்ம இந்த வேரை தான் பயன்படுத்துறோம், அதோட இலைகளோ மற்ற பாகங்கள் எதுவுமே வந்து நம்ம பயன்படுத்துறோமா? சித்த மருத்துவத்துல இருக்குதா?
ஆக்சுவலி சித்த மருத்துவம் வந்து ரொம்ப பெரிய ஒரு ஒரு மருத்துவ முறை மேடம். கிட்டத்தட்ட ஒரு 2500 வருஷமா தமிழகத்தில் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதுல வந்து அதிமதுரத்தை பத்தி நிறைய சித்தர்கள், 18 சித்தர்கள் ரொம்ப முக்கியமான சொல்லுவாங்க.
ம்
அந்த 18 சித்தர்களும் வந்து அதிமதுரத்தை நிறைய மருந்துகள் பயன்படுத்திருக்காங்க.
ம்
சரிங்களா?
ம்
அதுல வந்து இலை பயன்படுத்தாங்க, அதோடைய விதையை பயன்படுத்தாங்க, அதோடைய அதிமதுர பால், நம்ம ஆலமரத்து பால் கேள்விப்பட்டீங்களா?
ம்
ஆலம்பால்னு சொல்லி அந்த ஆலம்பால் மாதிரி அதிமதுரத்துல இருந்து ஒரு பால் எடுத்து அதையும் மருத்துவமா பயன்படுத்திருக்காங்க.
ம் ஆமா. ம்.
அதுக்கப்புறம் மிக அதிகமா வந்து மருத்துவத்தை பயன்படுத்தப்படுறது அதிமதுர வேர்.
ஓ, அதிகமான முக்கியத்துவம் வந்து இந்த வேருக்கு தான் இருக்குது இல்லையா?
சரிங்களா? ஆமா, வேறு தான் இருக்கு மேடம்.
என்ன காரணம் சார் இந்த வேருக்கு அதிக முக்கியத்துவம், அதாவது அதிமதுர இந்த வேருக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு என்ன காரணம்?
ஆக்சுவலி என்ன மேடம், அதிமதுரம் அப்படின்னாலே, மது அப்படின்னாலே வந்து இனிப்புன்னு அர்த்தம்.
ம்.
ஸோ அதிகமான இனிப்பு இருக்கிறதுனால தான் இதுக்கு பேரே வந்து அதிமதுரம் அப்படின்னு பேரு.
ஓ, சரி சரி.
ஆமா, அதெல்லாம் சித்தாவில வந்து அதிங்கம், அட்டி, மதுகம் சொல்லி இது அதிமதுரத்துக்கு பேர் இருக்கு.
ம் ம்
சரிங்களா? இந்த வேர்ல தான் வந்து கிளைசிரின் சொல்லி ஒரு வேதிப்பொருளும், கிளைசிரிக் ஆசிட்டிக் இன்னொரு வேதிப்பொருளும் இருக்கு. சரிங்களா? இந்த கிளைசிரிங்கிற வேதிப்பொருள் தான் இந்த வேர் வந்து அதிகமா இனிப்பா இருக்கிறதுக்கு காரணமா இருக்கு.
ம். கண்டிப்பா. ம்
ஒரு விஷயம் தெரியுங்களா? நம்ம சர்க்கரை சாப்பிடுறோம் இல்லைங்களா?
ம்.
அந்த சர்க்கரையை விட 30 to 50 மடங்கு அதிக இனிப்புடையது இந்த கிளைசிரின் வேர். இது <laughs> அதிக வேருங்கிறது சர்க்கரையை விட 30 to 50 மடங்கு அதிகமான இனிப்பு சுவை உடையது.
ஓ, இனிப்பு சுவையுடையது.
ஆமா ஆமா.
அப்போ இந்த வேரை வந்து நம்ம சர்க்கரை நோயாளிகள்லாம் மருந்தா பயன்படுத்தலாமா, பயன்படுத்தக்கூடாதா?
இல்ல இல்ல, கண்டிப்பா அவங்க அவாய்ட் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது.
அவாய்ட் பண்ணணும்.
ஆமா, ஏன்னா அந்த அளவுக்கு அது ரொம்ப ஸ்வீட்டான விஷயம். அதுல வந்து கார்போஹைட்ரேட்ஸ் அவ்வளோ அதிகமா இருக்கு, குளுக்கோஸ் அவ்வளோ அதிகமா இருக்கு. அது சர்க்கரை அளவு வந்து இன்க்ரீஸ் பண்ணி விட்டுரும். அதனால மேக்ஸிமம் அதை அவாய்ட் பண்றது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
சரி சார், இது வந்து என்னென்ன நோய்களுக்கு மருந்தா பயன்படுத்துறோம் இந்த அதிமதுரத்தை பயன்படுத்த முடியும்?
ஆக்சுவலி அதிமதுரம் வந்து நம்ம சித்தாவில் வந்து நிறைய நோய்களுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கு.
ம்.
குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா வந்து தோல் நோய்களுக்கு பயன்படுத்துறோம், வயிற்று நோய்களுக்கு பயன்படுத்துறோம், மூளை சார்ந்த நோய்களுக்கு நம்ம பயன்படுத்துறோம், குழந்தை இல்லாத பிரச்சனை வந்தா அவங்களுக்கும் பயன்படுத்துறோம், எஸ்பெஷலி புற்றுநோய்கள் கூட நாங்கள் பயன்படுத்திட்டு இருக்கோம்.
ம். ஓ ஓ ஓ சரி.
அப்புறம் கண் நோய்கள், குழந்தைகளுக்கு வரக்கூடிய நோய்கள் முதற்கொண்டு எல்லாவற்றுக்குமே வந்து நாங்கள் அதிமதுரம் ரொம்ப அதிகமாக பயன்படுத்துறோம்.
இந்த தோல் நோய்களுக்கு வந்து அதிமதுரத்தை எந்த மாதிரி பயன்படுத்துறோம்?
ஆக்சுவலி தோல் நோய்களை பார்த்தீங்கன்னா முகப்பரு இருக்குல்ல, முகப்பரு, அப்புறம் வந்து கரப்பான்னு சொல்லுவோம்.
ம்.
அது தோலெல்லாம் ரொம்ப வந்து சிவப்பாக்கி சிறு சிறுதாக உதிரும், பார்த்துருப்பீங்க
ம் ம்.
இல்லையா, கரப்பான்னு சொல்லி. அதே மாதிரி வந்து சோரியாசிஸ், நிறைய பேஷண்ட் பார்த்தீங்கன்னா சோரியாசிஸ் சொல்லி அதுல வந்து சிவப்பாக்கி ஸ்கேல் மீன் தோல் கூட அப்படியே உதிர்ந்துட்டே இருக்கும்.
ம் ம்.
அந்த மாதிரி அந்த தோல் நோய்களுக்கு வந்து நாங்கள் இன்டர்னல் மெடிசன் உள்ளுக்கு வந்து அதிமதுரத்தை ஒரு 3 கிராம் அளவுக்கு மோர்ல கலந்து கொடுக்கும்போது நல்லா படிப்படியாக குறைய ஆரம்பிக்குது.
ஓ, வெறும் அதிமதுரத்தை மட்டும், அந்த அதிமதுர வேரோட இதை மட்டும்
ஆமா, பவுடர் பண்ணி.
ஓ, பவுடர் பண்ணி அதை மோர்ல கடந்து கொடுக்குறீங்க.
ஆமா, மோர்ல வந்து ஒரு 2 to 3 gram அளவுக்கு காலையில் நைட்டு கலந்து கொடுத்தோம்னா நல்லா வந்து அதோட இன்ஃப்ளமேஷன் குறைஞ்சு அந்த இச்சிங் நல்லா குறைஞ்சு அந்த ஸ்கின் நார்மலுக்கு வர்றது எல்லா உதவியும் செஞ்சுட்டு இருக்குது அதிமதுரம்.
ம். சரி சரி. வயிற்று நோய்கள்னு சொல்லியிருந்தீங்க. இந்த வயிற்று நோய்களுக்கு எந்த மாதிரி வந்து மருந்தா பயன்படுது இந்த அதிமதுரம்?
ஆக்சுவலி என்ன சொல்லணும்னா வயிற்று நோய்கள் முதல் கொண்டு வாயிலிருந்து வயிறு வரைக்குமே வந்து இந்த அதிமதுரம் ரொம்ப அதிகமா பயன்பட்டு சித்தாவுல.
ம், கண்டிப்பா. அதாவது வாய் புண்ணுலாம் வந்துச்சுன்னா அதிமதுர பட்டையை வந்து வாயில போடுங்க, இந்த தண்ணியில ஊற வச்சு அந்த தண்ணியை குடிங்கன்னுலாம் சொல்லுவாங்க வீட்டுல.
ஆமா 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 ஆமா, அதுக்கும் பயன்படுத்துறோம். வாயில புண்ணு இருக்கு, ஈரல புண்ணு இருக்கு, பல்லு சொத்தை இருக்கு, அப்புறம் வந்து உண்ணாக்கு வளர்ச்சின்னு கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, உண்ணாக்கு வளர்ச்சி, அந்த மாதிரி கண்டிஷனுக்கு எல்லாமே வந்து அதிமதுரத்தை வந்து கொஞ்சம் தண்ணியில கலந்து வாய் கொப்பளிச்சுட்டு இருக்கும்போது சீக்கிரமா வந்து சரியாயிடும்.
ம். ம். ம் ம். ம் ம்.
அதே மாதிரி வந்து இந்த தொண்டை ஏற்று சாப்பாட்டுக்கு அப்புறம் ஈசோபேகைட்டின்னு சொல்லுவாங்க. சாப்பாட்டை உடனே சாப்பாடை வந்து இழுத்து எடுக்குது, நெஞ்சு எரிச்சலா இருக்கு, அந்த மாதிரி கண்டிஷன் எல்லாம் இந்த அதிமதுர பவுடரை வந்து ஒரு 3 கிராம் மூளை கலந்து சாப்பிட்டாங்கன்னா ரொம்ப அற்புதமா சரியாயிடும்.
ம் ம்.
அப்புறம் வந்து பெப்டிக் அல்சர், இதுல வயிற்றுல புண்ணு இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, குன்மம் சொல்லி, அந்த புண்ணு வந்து சரி பண்றதுக்கும் இந்த அதிமதுரம் ரொம்ப அற்புதமா வேலை.
ம். ம் ம்.
அப்ப ப்ளீடிங் பைல்ஸ்ன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது ரத்தம் மூலம் மோஷன் போகும்போது அப்படியே பிளட் வந்துட்டே இருக்கும்.
மூலம். ம். ம்.
அந்த மாதிரி கண்டிஷன் கூட ரொம்ப ரொம்ப அற்புதமா வந்து இந்த அதிமதுர பவுடரை வந்து மாதுளம் பழ சாறோ இல்லை வந்து மாதுளை பழப்பாலோ கலந்து குடிச்சாங்கன்னா ரொம்ப சீக்கிரமா ப்ளீடிங் பைல்ஸ் சரியாயிடும்.
ஓஹோ.
ஆமா, அந்த அற்புதமான அந்த பல நோய்களுக்கு நம்ம அதிமதுரம் பயன்படுது.
ம். அதே மாதிரி மூளை சார்ந்த நோய்களுக்கு வந்து இந்த அதிமதுரம் எந்த அளவுல சித்த மருத்துவத்துல பயன்படுத்தப்படுது?
ஆக்சுவலி மேடம், இப்போ வந்து நடைமுறை என்னன்னா, மக்கள் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து தன்னை ஹெல்த்தை கவலைப்படாம வேலைக்காக பறந்துட்டே இருக்காங்க. ஹெல்த் மேலே அவ்வளோ கான்சியஸ் கிடையாது.
ம்.
ஸோ ஜாப்பை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஃபாரினோட கான்டாக்ட் பண்ணும்போது அதனால மிட் நைட்ல வேலை செய்கிறாங்க இல்லையா?
ம். ம்.
ஸோ அதனால தூக்கம் இல்லாத பிரச்சனை, பாடி ரொம்ப எரிச்சலாகவே இருக்கும் அவங்களுக்கு, கண்ணு எரிச்சல், கம்ப்யூட்டர் விஷன் சொல்ற இப்போ வந்து மெடிக்கல் முக்கியமாக ஒரு டெர்ம் வந்துட்டு இருக்கு.
ம்.
செல்போன் பார்க்கறதுனாலயோ, கம்ப்யூட்டர் பார்க்கறதுனாலயோ, லேப்டாப் பார்க்கறதுனாலயோ தொடர்ந்து வந்து அவங்களுக்கு கண்ணு எரிச்சல் இருந்துகிட்டே இருக்கு.
ம்.
ஸோ அந்த கம்ப்யூட்டர் விஷன் சிண்ட்ரோம் முதற்கொண்டு எல்லாத்தையுமே வந்து இந்த நம்ம அதிமதுரம் பவுடர் வந்து நம்ம மோர்ல கலந்து சாப்பிடும்போது, தண்ணியில கலந்து சாப்பிடும்போது ரொம்ப சீக்கிரமா அவங்க சரியாக ஆரம்பிக்குது.
ம்.
ரெண்டாவது வந்து அவங்க நைட்ல தூங்குறது ரொம்ப சிரமமா இருக்கும், தூக்க டிஸ்டர்பன்ஸ் இருக்கும்.
ம்.
அவங்களுக்கும் வந்து அதிமதுரம் வந்து இந்த மாதிரி ஒரு தண்ணியில, வெறும் தண்ணியில கலந்து குடிச்சாலே வந்து ரொம்ப அற்புதமா வேலை செய்யும்.
ம். ம்.
அப்புறம் வந்து வலிப்பு நோய், ஃபிட்ஸ் கேள்விப்பட்டீங்களா? ஃபிட்ஸ், வலி, ஜன்னியும் கேள்விப்பட்டிருப்போம்.
ஆமா. ம். ம்.
அந்த ஜன்னி நோய்க்கும் வந்து அதிமதுரம் வந்து ஒரு டேப்லெட்டா எடுத்தோம்னா காலையில ஒரு 2 டேப்லெட், நைட் 2 டேப்லெட் போடும்போது அந்த ஃபிட்ஸும் வந்து படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சம் குறையறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு சொல்லப்படுது.
ம். ம்.
ஆமா, ஆமா மேடம்.
இப்போ நான் கேட்டிருந்தேன் இல்லையா, மூளை நோய்கள்னு சொல்லியிருந்தீங்க. மூளை நோய்கள்னா அதுல எப்படி பயன்படுத்தப்படுதுன்னு கேட்டிருந்தேன்.
ஆமா.
அதே மாதிரி வந்து கல்லீரல் நோய்களுக்கும் வந்து அதிமதுரத்தோட பயன்பாடு அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க, அது எப்படி?
ஆமா மேடம், உண்மைதான். நம்ம கல்லீரல் நோயில பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து ஃபாஸ்ட் ஃபுட் நம்ம அதிகமாக எடுக்கிறோம், ஆல்கஹால் அடிக்ஷன் அதிகமாகறாங்க. இந்த மாதிரி கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக லிவர் அஃபெக்ட் ஆகுது இல்லைங்களா?
ம்.
அப்போ வந்து ஜாண்டிஸ் வரதுக்கு வாய்ப்பு உண்டு.
ம். வணக்கம்
வணக்கம் மேடம், சொல்லுங்க.
சார். ஏதாவது இந்த அதிமதுரத்தோட பயன்பாடுகள் பத்தி தெளிவா சொல்லிட்டு இருந்தீங்க. அந்த வகையில வந்து குழந்தைகளுக்கு இந்த அதிமதுரத்தை எந்த மாதிரி நம்ம மருந்துகளாக பயன்படுத்தலாம், எப்படி பயன்படுது?
ஒன்றும் இல்லை மேடம், நம்ம கை குழந்தை 3 மாசத்துலேருந்து 6 மாதம் வரைக்கும் இருக்க கை குழந்தைங்களுக்கு வந்து நம்ம அம்மாவோட மார்பகத்தை பால் குடிக்கும் போது அந்த குழந்தைங்க வந்து பால் குடிக்காம முரண்டு பிடிக்கும் சரிங்களா?
ம். ம்.
அந்த சமயத்துல இந்த அதிமதுரத்தை வந்து கொஞ்சம் பவுடர் பண்ணி அதை வந்து கொஞ்சம் தண்ணியில குழச்சி அந்த நிப்பிள்ல தடவிட்டு அந்த பாலை குடிக்க வச்சிங்கன்னா அந்த குழந்தை வந்து ஈஸியா பால் நல்லாவே சப்பி சப்பி குடிக்க ஆரம்பிக்கும்.
ம். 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 ம்.
ரொம்ப அடிப்படையான விஷயம். அதுக்கப்புறம் வந்து குழந்தைங்க அப்பப்போ வாயில வந்து அக்கறை வரும், அச்சரம் சொல்லுவோம்ல, புண்ணு வந்துடும்.
ம்.
அந்த அச்சர புண்ணுக்கு வந்து இந்த அதிமதுரம் ஒரு பவுடர் வந்து ஒரு 4-5 சிட்டி எடுத்து இதுல நெய்யில குழச்சி வாயில தடவினீங்கன்னா கூடிய சீக்கிரம் அந்த புண்ணு வந்து ஆரம்பிச்சிடும்.
ம். ஓ, அதிமதுர பொடியை நெய்யில குழச்சி தடவணும்.
ஆமா, நெய்யில குழச்சி நாக்கில் தடவிட்டாங்கன்னா அந்த இடத்துல இருக்க புண்ணு, நாக்குல இருக்கிற புண்ணு, உதட்டுல வரக்கூடிய புண்ணு எல்லாமே சரியாக ஆரம்பிக்கும்.
ம்.
அப்போ அதுக்கப்புறம் வந்து அந்த குழந்தைங்களே வந்து அந்த சினுக்கிருமல்னு சொல்லுவாங்க. அதாவது சளி வராது, தொண்டை வந்து ரொம்ப எரிச்சல் அடைஞ்சு ஒரு அஹு அஹுன்னு புகை இருமல் இருமிட்டே இருப்பாங்க. அந்த இருமல் ஒரு குழந்தைங்களுக்கு வந்து சும்மா அந்த நெய்யில கலந்து ஒரு அதிமதுர சூர்ணத்தை வந்து ஒரு 4-5 சிட்டிகை நெய்யில கலந்து டாக்டர்ல வந்து நல்லா சப்பி சாப்பிட சொன்னாங்கன்னா அந்த சினுக்கிருமல் வந்து படிப்படியா சரியாக ஆரம்பிச்சிடும். சில குழந்தைங்க வந்து வளரும்போது வந்து ரொம்ப நோஞ்சானா இருப்பாங்க, நீங்க பார்த்திருப்பீங்க. ரொம்ப உடம்பே பிடிக்க மாட்டேங்குது சார் அவங்களுக்கு அப்படின்னு. அவங்களுக்கு வந்து அதிமதுரம் லேகியமாவோ அதிமதுரம் வந்து ஒரு டேப்லெட்டா அவங்க எடுத்தாங்கன்னா கூடிய உள்ள இருக்கிற ஹார்மோன்ஸ் அந்த என்சைம்ஸ் நல்லா சுரக்க வச்சு வயிற்றுல அவங்களை சீக்கிரமா நல்லா பசி எடுக்க வச்சு சாப்பிட வைக்கும் அது.
ஓ,
அப்ப நல்லா சவள குழந்தையா இருக்கிறது நல்லா புஷ்டியா ஆக ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரி வேலைலாம் இந்த அதிமதுரம் நம்ம சிறு குழந்தைங்க நம்ம பயன்படுத்துவோம்.
அதிமதுரம் வந்து ஒரு பசி தூண்டியா இருக்குது இல்லையா?
ஆமா, பசி தூண்டியா இருக்கு அவங்களுக்கு. அப்புறம் வந்து மோஷன் போகாத குழந்தைகளுக்கு நீங்க அதிமதுரம் வந்து ஒரு 5 சிட்டிக்கு பவுடர் வந்து லைட்டா ஒரு தண்ணியில கலந்து சுடுதண்ணில கலந்து கொடுத்தீங்கன்னா நல்லாவே லைட்டா மோஷன் அப்படியே போக ஆரம்பிக்கும். ஏன்னா இந்த பிஸ்கெட்லாம் நம்ம சாப்பிடுவோம்ல, பிஸ்கெட்டு, காரா பூந்தி, இந்த மிட்டாய் ஐட்டம் சாப்பிடும்போது சில பேருக்கு சில டைம்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு மோஷன் போகாது, அப்படியே அடைச்சிக்கும். அந்த சமயத்துல ஒரு 5 சிட்டிக்கு ஒரு 6 சிட்டிக்கு வந்து அதிமதுர பவுடரை வந்து ஒரு வெந்நீர்ல கலந்து காலையில நைட்டு கொடுத்துட்டு வந்தீங்கன்னா ஈஸியா வந்து அப்படியே மோஷன் காலையில ஃப்ரீயா போயிடும்.
கண்டிப்பா.
ஆமா.
அதே மாதிரி நம்மளோட அன்றாட வாழ்க்கையில வந்து இந்த அதிமதுரத்தை எப்படிலாம் பயன்படுத்தலாம்? நம்ம இப்ப நிறைய கை மருந்துகளாகவோ இல்ல வந்து உணவே மருந்துன்னு சொல்ற வகையிலயோ வந்து இந்த அதிமதுரத்தை நம்ம எப்படி டெய்லி ரொட்டீன் லைஃப்ல நம்ம பயன்படுத்த முடியும்?
ஆமாம், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனா நடைமுறை மக்கள் வந்து ஒரு நாளைக்கு வந்து நிறைய வேலைகள் செஞ்சுட்டே இருக்காங்க. அந்த நேரத்துல வந்து அவங்க உடம்ப அவங்க கவனிக்காம விட்டுறாங்க இல்லைங்களா? இப்ப அவங்க வேலைகள் செய்ய செய்ய உடம்புல வந்து சம்டைம்ஸ் சூடு அதிகம், உஷ்ணம் அதிகமாயிட்டே இருக்கும். அந்த உஷ்ணத்தை தணிக்கிறதுக்காக கண்டிப்பா வந்து நம்ம எப்படி ஜீரக தண்ணி நம்ம குடிக்கிறோமோ அதே மாதிரி வந்து காலையில வந்து ஒரு 3 லிட்டர் பண்ணி தண்ணி வந்து சூடு பண்ணி வச்சுட்டு அதுல வந்து ஒரு 2-3 அதிமதுர வேரை வந்து நல்லா நசுக்கி உள்ள போட்டுடணும். அது கூட ஒரு ஜீரக லைட்டா வறுத்து பவுடர் பண்ணி அதுக்குள்ள போட்டுடணும். அந்த தண்ணியை வந்து நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா வெயில் காலத்துல ரொம்ப அற்புதமா இருக்கும். அந்த உஷ்ணத்தை நல்லா தணிச்சு நம்ம எப்பவுமே உடம்பு ரொம்ப கூலிங்கா வச்சுக்கணும்.
சரி,
அந்த வேலையை அதை தான் செய்யும். அப்புறம் வந்து டீ சாப்பிடுவோம் இல்லைங்களா? அப்ப டீ சாப்பிடும்போது அந்த தேயிலை பவுடரோடு சேர்ந்து அதிமதுர பவுடர் ஈக்குவலா நம்ம கலந்து டீ போட்டு நம்ம குடிச்சோம்னா ரொம்ப ரொம்ப பிளசண்டா இருக்கும். நமக்கு எனர்ஜி லெவல் ரொம்ப அதிகமா இருக்கும். அன்னைக்கு ஃபுல்லா புத்துணர்ச்சியா இருக்கும். அதிமதுரம் கலந்த டீ ரொம்ப அற்புதமா வேலை.
ஆமா. அப்புறம் நம்ம நன்னாரி சர்பத்து சாப்பிடுற மாதிரி அதிமதுரம் சர்பத்து ரெடி பண்ணி குடிச்சோம்னா, நம்ம வந்து யூரின் போகும்போது எரிச்சல் எல்லாமே எதுவுமே சரியாகாம, அது எல்லாமே சரி பண்ணிட்டு அது வழியா வரக்கூடிய யூரின் வந்து ரொம்ப கூலிங்கா வந்துட்டு இருக்கும் நமக்கு.
ம். ம்.
நம்ம சில வெயில்ல போயிட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், உடம்பு ஃபுல்லா எரிச்சலா இருக்கும் நமக்கு.
ம்.
அதே மாதிரி யூரின் போகும்போது அந்த சிறுநீர் கடுப்பு, சிறுநீர் எரிச்சல், அந்த மாதிரி அதுக்கெல்லாம் நம்ம அதிமதுரம் சர்பத்து குடிச்சீங்கன்னா கூடிய சீக்கிரம் நமக்கு சரியாக ஆரம்பிச்சிடும்.
ம். கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமா, ஆமா மேடம்.
இந்த மாதிரி வந்து ரொட்டீனா நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடுகள்லயே எடுத்துக்கலாம். அது டீயா இருக்கட்டும், சர்பத்தா இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து நம்ம ரொட்டீன் லைஃப்ல வந்து அதிமதுரத்தை குடிக்கிற தண்ணியில கூட நம்ம அதிமதுரத்தை சேர்த்து பயன்படுத்துறது நல்லது அப்படிங்கிறீங்க.
ம். கண்டிப்பா ரொம்ப ரொம்ப நல்லது மேடம்.
சரி சார், இப்போ இந்த அதிமதுரத்தை வந்து யார் யாரும் எடுத்துக்க கூடாது?
அதிமதுரம் ஆமா.
அதிமதுரத்துல சொல்லுங்க.
ஆக்சுவலி அதிமதுரம் அப்படிங்கிறது வந்து நீங்க வந்து ஒரு ஹெர்பலா இருக்கு, அதனால நம்ம எவ்வளவு வேணா சாப்பிடலாம்னு நம்ம நினைக்கவே கூடாது.
ம்.
அது எப்பயுமே வந்து எந்த ஒரு மருந்தா இருந்தாலும் சரி, ஒரு ஆயுர்வேதாவா இருந்தாலும் சரி, அது ஒரு அலோபதி மருந்தா இருந்தாலும் சரி, ஒரு யுனானி மருந்தா இருந்தாலும் சரி, எந்த ஒரு மருந்தா இருந்தாலும் நீங்க கண்டிப்பா அந்த அது தொடர்பான ஒரு டாக்டரை நீங்க போய் கன்சல்ட் பண்ணி தான் நீங்க மெடிசனே எடுத்தாகணும்.
ம்.
ஏன்னா இப்ப அதிமதுரம் என்ன பண்ணுதுன்னா, அது கொஞ்சம் சைடு எஃபெக்டை பத்தி இப்ப ரிசர்ச்சர்ஸ் வந்து கண்டுபிடிச்சி வச்சிருக்காங்க.
ம். ம். என்ன பக்க விளைவுகள் இருக்கு?
ஆமா, அதை வந்து ரொம்ப அதிகமா டோஸ் எடுத்து ரொம்ப காலமா நீங்க வந்து டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணாம எடுத்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹைப்பர் டென்ஷன் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு, பிபி வரதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
ம்.
சம்டைம்ஸ் கார்டியாக் ப்ராப்ளம் ரொம்பவும் வந்து இதய படபடப்பு வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டுன்னு சொல்றாங்க.
ம். ம்.
ஸோ அதனால அந்த மாதிரி நிலையில இருக்கவங்களுக்கு கண்டிப்பா வந்து அதை அவாய்ட் பண்ணணும்.
ம்.
Hyper tension patient and also வந்து கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்க, அதே மாதிரி ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்க,
ம். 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 ம்.
இந்த 3 ப்ராப்ளம் இருக்குங்க கண்டிப்பா வந்து டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு தான் அந்த அதிக டோஸே அவங்க எடுத்தாகணும்.
ம். கண்டிப்பா
ஆமா, இது ரொம்ப ரொம்ப பேசிக்கான விஷயம் மேடம்.
கண்டிப்பா. அதே மாதிரி சுகர் பேஷண்ட்ஸும் எடுக்கக்கூடாது.
ஆமா, கண்டிப்பா சுகர் பேஷண்ட் எடுக்கவே கூடாது. நான் தான் முன்னாடியே சொல்லிட்டேன் இல்லைங்களே, நார்மல் சுகரை விட 30 to 50 மடங்கு வந்து ரொம்ப அதிகமா வந்து இனிப்பு வந்து அதுல கிளைசரிசன்ல இருக்கு.
ம். கண்டிப்பா
அதிமதுரத்தில்.
கண்டிப்பா சார். இவ்வளோ நேரம் வந்து அதிமதுரத்தோட மருத்துவ பயன்களை பகிர்ந்துக்கிட்டீங்க எங்களோட. மக்களுக்கு புரியும்படியா தெளிவான வகையில என்னென்ன நோய்களுக்கு மருந்தா பயன்படுதுன்னு சொன்னீங்க. நன்றி.
Okay madam, thank you madam, thank you very much.
நன்றி.